குறைந்த வருமானம் ஈட்டும் ஊழியர்களுக்கு மேலும் ஆதரவளிக்கும் வகையில் நிறுவனங்கள் அவர்களுக்கு கூடுதல் ஊதிய உயர்வை வழங்க தேசிய சம்பள மன்றம் பரிந்துரைத்துள்ளது. தேசிய சம்பள மன்றம் ஆண்டுதோறும் கூடி சம்பள வழிகாட்டி நெறிமுறையை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் ஈராயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறுக்கான தனது பரிந்துரைகளை செவ்வாய்க்கிழமை மன்றம் வெளியிட்டது. அதன்படி குறைந்த வருமானம் பெறும் ஊழியர்களுக்கு ஐந்து புள்ளி ஐந்து விழுக்காடு முதல் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு வரை ஊதிய உயர்வு வழங்க மன்றம் பரிந்துரைத்துள்ளது. சாதகமான வர்த்தக சூழல்களுடன் செயல்பட்ட நிறுவனங்கள் குறைந்தது நூற்றைந்து வெள்ளி முதல் நூற்று இருபத்தைந்து வெள்ளி வரையிலான ஊதிய உயர்வை வழங்கிட பரிந்துரைத்துள்ளது தேசிய சம்பள மன்றம். இந்த பரிந்துரை ஈராயிரத்து எழுநூறு வரை சம்பளம் பெறும் அனைத்து ஊழியர்களுக்கும் பொருந்தும். இதற்கிடையே ஈராயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறு காலகட்டத்திற்கான தேசிய சம்பள மன்றத்தின் பரிந்துரைகளை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஈராயிரத்து இருபத்தைந்து முதலாம் காலாண்டில் வேலைவாய்ப்பு சந்தை மீள்திறனுடன் திகழ்ந்ததாகவும் வேலைவாய்ப்பு ஆட்குறைப்பு தொடர்பான விகிதமும் குறைவான அளவில் இருந்ததாகவும் மனிதவள அமைச்சின் அறிக்கை விவரித்தது. இந்த செய்தி பற்றிய மேல் விவரங்களுக்கு தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கி. ஜனார்த்தனன்.